ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் படித்தவங்க வந்து தலை சிறந்த டாக்டர்களாகலாம் ஆகியிருக்கிறாங்க. ஆனால் இதை வந்து ஒத்துக்க முடியாதவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அரசு பள்ளியில் பாடங்கள் நடத்துகிறது சரியில்லை, கல்வி வந்து ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதாக சொல்கிறார். யாரை குறிப்பிடுறாருன்னா, நமது கவர்னர் ஆர் என் ரவியை குறிப்பிடுறாரு. அதாவது நீங்கள் சொல்கிறது உண்மை. எப்படின்னா, எப்போன்னா இப்போ இந்த திமுக ஆட்சியில் இல்லை, காங்கிரஸ் ஆட்சியில் அந்த காலத்தில் கல்வி ரொம்ப தரமாக இருந்தது. அரசியல் அரசு கல் கல்லூரிகள்லேயும் பள்ளிகள்லேயும் படித்தவங்க நல்ல சிறப்பாக படித்தாங்க. அந்த அளவுக்கு ஆசிரியர்கள் சிறப்பாக பாடம் நடத்துனாங்க. ஆனால் இப்போ வந்து எல்லாம் தலைகீழாக ஆயிடுச்சு. எப்படின்னா, தமிழகத்தில் ரெண்டு மொழி கொள்கை தான், ஹிந்தி கிடையாது. ஹிந்தி தெரிஞ்சால் தான் நம்ம தமிழகத்தை விட்டு வெளி மாநிலங்களுக்கு போகும்போது சமாளிக்க முடியும். வெறும் ஆங்கிலத்தை வச்சுட்டு ஆஃபீஸில் வேணால் சமாளிக்கலாமே தவிர, அந்த பொதுமக்கள்கிட்ட கான்வர்சேஷன் வேணும்னா அட்லீஸ்ட் அந்த மாநிலத்தோட மொழி தெரியணும், இல்லை ஹிந்தியாவது தெரியணும். தமிழகத்தை தவிர இந்தியாவில் எல்லா மாநிலத்துலேயுமே ஹிந்தி இருக்குது. அதனால் ஏதோ தப்பி தவறியாவது ஹிந்தியில் அவங்க பேசி அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக்கிடலாம். ஆனால் தமிழகத்தில் என்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வந்ததோ அன்னையிலேருந்து ஹிந்தி எதிர்ப்பு மாநாடு, ஹிந்தி ஒழிப்பு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தியும் ஒழிச்சாங்க, ஆன்மீகத்தை ஒழிச்சாங்க, கடவுளுங்கிறவர் இல்லைன்னு மறுப்பு தெரிவித்தாங்க. இதுதான் நடந்தது. இதில் வந்து உதயநிதி சொல்கிறாரு, அண்ணாதுரை, அப்புறமா நெடுஞ்செழியன், அன்பழகன் இவங்கெல்லாம் மிகச்சிறந்த அறிவாளிகள், இவங்கெல்லாம் அரசில் தான், அரசு பள்ளிகளில் தான் படித்தாங்கன்னு சொல்கிறாங்க. இதுக்கு சரியான விளக்கம் உதயநிதி கொடுத்தா சரியாக இருக்குங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம். அப்படிலாம் ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல. அவங்க இப்போ வந்து சம்பாதிக்கணும், அதனால் இந்த மந்திரிகள் எல்லாம் தனியார் பள்ளிகளை அவங்களே ஆரம்பித்து அதில் ஹிந்தி, ஃப்ரெஞ்சு, அதுபோல் நாலு மொழி கொள்கையை கற்றுக் கொடுக்குறாங்க. பசுமரத்து ஆணி போல் சின்ன வயசில் படிக்கிறவங்களுக்கு தான் மனசில் பதியும். அதனால் அதில் படிக்கிறவங்க சிறந்தவங்களாக இருக்கிறாங்க. அரசு பள்ளியில் படித்த மாணவர்களில் எத்தனை பேர் டாக்டராக இருக்கிறாங்க, இன்ஜினியர் ஆகியிருக்காங்க, விரல் விட்ட எண்ணிடலாம். அதை உங்கள் அப்பா அம்மா கொஞ்சம் கற்றுக் கொடுத்து வந்தால் தான் உண்டே தவிர, பெரும்பாலும் கூலி தொழிலாளர்கள் தான் அவங்க குழந்தைங்கள அரசு பள்ளியில் சேர்க்குறாங்க. அதிகாரிகள், அமைச்சர்கள் குழந்தைங்கெல்லாம் பைசா நிறைய கொடுத்து இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் தான் சேர்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு தங்களுடைய குழந்தைகள் மிகப்பெரிய ஆளுமையோடு வரணும், எதிர்காலத்தில் நல்ல ஒரு பதவி எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால் அதுபோல் கல்லூரிகள்லேயும் பள்ளிகள்லேயும் சேர்க்கிறாங்க. ஆனால் பேசுகிறது என்ன, அரசு பள்ளியில் படித்தவங்கெல்லாம் டாக்டர் ஆனாங்க, இன்ஜினியர் ஆனாங்க, பெரிய சயின்டிஸ்ட் ஆனாங்க. மயில்சாமி அண்ணாதுரையெல்லாம் இந்த அரசு பள்ளியில் தானே படித்தாங்க, அவங்கெல்லாம் ஆகலையா, விஞ்ஞானி ஆகலையா, இஸ்ரோவில் பெரிய பெரிய தலைவர்கள் ஆகலையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் அவங்கெல்லாம் எங்கே படித்தாங்க? காங்கிரஸ் காலத்தில் படித்தாங்களே தவிர திமுக காலத்தில் படிக்கலை. காங்கிரஸ் காலத்தில் கல்வி நல்லா இருந்தது, அரசாங்க பள்ளிக்கூடத்தில் அருமையாக இருந்தது, அதனால் பாடங்கள் நல்லா சொல்லி கொடுத்தாங்க. இப்போ அப்படி இல்லை. அரசாங்க பாடத்தை டம்மி ஆக்கினா தான் இவங்க பொழப்பு ஓடுங்கிறதுனால அங்கே இருக்கிற அந்த ஹிந்தியை கூட எடுத்துட்டு என்ன செய்கிறாங்க, தேவையில்லாத வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதாங்க நடந்துக்கிட்டு இருக்கே தவிர கல்வியில் நாங்கள் சிறந்து விளங்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு கண்கட்டு வித்தையாக தான் நடக்குது. மேலும் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.